உலக அமைதி தினத்தை முன்னிட்டு தேனியில் சோல்ஜர் அகாடமி உலக அமைதி குழு பல்வேறு அமைப்புகள் சார்பில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியை தேனி மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பேரணியாக சென்று உலக அமைதியை வலியுறுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். உலக அமைதி தினம் ஆண்டுதோறும் ஜூன் மாதம் 21ஆம் தேதி அனுசரிக்கப்பட்டு பல்வேறு பகுதிகளில் விழிப்புணர்வு நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தேனியில் உலக அமைதி குழு, சோல்ஜர்ஸ் அகாடமி உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் இணைந்து உலக அமைதி தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தேனி புதிய பேருந்து நிலையத்தில் தொடங்கிய இந்த உலக அமைதி விழிப்புணர்வு பேரணியை தேனி மாவட்ட ஆட்சியர் ரஞ்சித் சிங் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். போரை நிறுத்த வேண்டும், உலகத்தில் அமைதி திரும்ப வேண்டும் உள்ளிட்ட வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தேனி புதிய பேருந்து நிலையத்தில் துவங்கிய இந்த பேரணி தேனி நகரின் முக்கிய பகுதிகள் வழியாக ஊர்வலமாக வந்து தேனி பழைய பேருந்து நிலையத்தில் முடிவடைந்தது. இந்த விழிப்புணர்வு பேரணியில் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த நபர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் என சுமார் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
இந்த விழாவில் என்ன விஷயம்னா, மக்கள் ஜாதி மத பேதம் இல்லாமல் இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும், பிரிவினைகள் இல்லாத உலகம் இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யணும், விட்டுக் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை உருவாக்குவதற்காக அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விழிப்புணர்வு பேரணியில்
கொண்டிருக்கிறது. அதிலே மனித குலம் நலிந்து கொண்டிருக்கிறது, வறுமை பிடித்திருக்கிறது. குழந்தைகள், இளம் பெண்கள் வறுமையால், பட்டினியால் தினம் தினம் செத்து கொண்டிருக்கிற கொடுமை பத்திரிகைகளிலே, டிவிக்களிலே தினம்தோறும் வருகிறது. எனவே இந்திய நாடு அமைதியை விரும்புகிற நாடு. புத்தன் பிறந்த மண், நம்முடைய காந்தி மகான் பிறந்த மண். அமைதியை வலியுறுத்துவதற்கு தேனியிலே இருந்து வெண்புறாக்களாக இன்றைக்கு மக்களுடைய இந்த தேனி மாவட்ட மக்கள் கலந்திருந்திருக்கிறோம். எங்கு போர் இருக்கக்கூடாது, ஜாதி மத மோதல் இருக்கக்கூடாது. மனிதன் ஒருபுறம், எல்லோரும் ஓர்குலம், எல்லோரும் ஓர்குலம், எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என்பதை பறைசாற்றுவோம். மனித நேயத்தை வளர்ப்போம் என்பதற்காகவே இந்த முயற்சி எடுத்திருக்கிறோம். எனவே மனிதத்தை காப்போம், மனித அன்பை விதைப்போம் என்று சொல்லிக்கொண்டு வாழ்க மனித.